அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களே, எல்லா மனிதனுமே என்ன செய்கிறோமோ என்ன சொல்கிறோமோ ஏதாவது ஒரு மந்திரத்தை டெய்லி பிரயோகப்படுத்தணும். அது 4 விதமான வழிகளில் நீங்கள் பிரயோகப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ நம்ம கொஞ்ச நாள் ஒரு விஷயத்தை செய்வோம், சக்ஸஸ் ஆகலைன்னு என்ன செய்வோம் அப்படின்னா, நம்ம என்ன சொன்னோன்னா வேலை செய்யாது அப்படின்னு விட்டுட்டு போயிடுவோம். அப்படிலாம் கிடையாது. ஒரு வேலை செய்ய வேண்டும் என்பது என்ன சொன்னால் நம்மளுடைய ஆர்வத்தை அப்படியே நிறைய கொண்டு போகணும். அப்போ ஆர்வத்தை நம்ம கொண்டு போய் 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 என்ன சொல்கிறான்னா, கொண்டு போய் வந்து என்ன சொல்கிறான்னா முடிவுரை வருகின்ற வரைக்கும் என்ன சொன்னால் அதை விடக்கூடாது, வேற எதை தேடி போகக்கூடாது. உங்கள் கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணை பார்த்து கட்டி வச்சுட்டாங்க, அது விதி, யாராவது உடனே மாற்றிக்கிட முடியுமா? கல்யாணம் முடிச்சு ஒரு 5 வருஷம் குழந்தை இல்லை, அதுக்காக வந்து என்ன அந்த மனைவியை விட்டுட்டு ஓடி போயிட முடியுமா? அப்படி நினைக்கணும். உயிர்காரகத்தை என்ன சொல்கிறான்னா எப்படி விட்டுட்டு போக முடியாதோ, குழந்தை நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் அந்த குழந்தை நம்ம பெத்தது அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம சகிச்சுக்கிடுறோம். அதே மாதிரி என்ன சொன்னான்னா, மனைவி வரும்போது இருந்த ஒரு தேஜஸ் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேலே என்ன சொல்கிறான்னா இருக்காது. நீங்கள் கல்யாணம் முடித்த புதுசில் யாராவது இருந்த அந்யோன்யங்கள் இப்போ இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா குழந்தைகளுக்காக வாழணும், ரைட்டு ஓகே இருக்கட்டும் இப்போ என்ன அப்படின்னு தான் இருக்கும். இதுதான் காலச்சக்கரம். இது யாராலையும் நீங்கள் எல்லாம் நீங்களும் மாற்ற முடியாது, நானும் மாற்ற முடியாது, இறைவனாக பிறந்தவன் அத்தனை பேருமே மாற்ற முடியாது. இறைவனுக்கு வேணால் விதி விலக்காக இருக்கலாம், அந்த இறைவனை போய் யார் பார்த்தா? அப்போ உயிர்காரகத்தை எப்படி மாற்ற முடியாதோ அதே மாதிரி நம்மளுடைய நடைமுறைகளையும் என்ன சொல்கிறான்னா நிறம் மாற்றும் வித்தகன் கணக்காக மாற்றினதுனால தான் அத்தனை பேரும் தோத்தான். தோத்ததுக்கு காரணமே அத்தனை பேரும் தோத்ததுக்கு காரணம் என்னதுன்னா நம்மளை உடனேக்குடனே மாற்றிக்கொள்ளக்கூடாது. அப்போ எதில் மாற்றாமல் இருக்கோம்? நம்ம உயிர்காரகத்தில் மாற்ற மாட்டேங்கிறோம்.
அப்போ பொருள்காரகம் என்று சொல்லக்கூடிய பொருள்காரகம் மாதிரி வந்து என்ன சொன்னான்னா, ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தை வந்து படக்குன்னு மாற்றிக்கிடுறோம். இங்கே ஒரு ஜோசியரை பார்த்துட்ருக்கோம், அதுக்கடுத்து பார்த்தோம்னா இன்னொரு 10 ஜோசியரை பார்த்துட்டு கடைசியில் என்ன சொன்னான், திரும்ப இங்கேயே வரோம். ஜாதகத்தில் பார்த்தோம்னா அவன் சும்மா இருக்க மாட்டான், என்னத்தையாச்சும் வந்து என்ன சொன்னால் ஒரு கோடு வேர்டு எழுதி வச்சுருப்பான். சரி, எங்கேயோ போய் பார்த்துட்டு வந்திருக்கான், அங்கே போய் அடவடலை இங்கே வந்திருக்கான் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு சொல்லக்கூடாது. என்ன காரணம்னா என்ன சொன்னேன்னா, அவனுக்கு ஆர்வம், எங்கெங்கேயோ தேடியும் ஏதாவது விடை கிடைக்குமா அப்படின்ட்டு. விடையெல்லாம் இங்கே தான் இருக்குது. விடையை வந்து வந்து நம்ம வந்து என்ன செய்ய எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, ஒரு செயலை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கணும். அதுதான் ஆன்மீகம். ஒரு மரத்துக்கு தண்ணி ஊற்றிட்டே இருக்கணும், தண்ணி ஊற்றிட்டே இருக்கணும். அண்ணாந்து தண்ணி இன்றைக்கி ஊற்றிட்டு அண்ணாந்து பார்க்குறது, தேங்காய் காய்ச்சிருச்சா அப்படின்ட்டு பார்க்கவே கூடாது. எங்கள் வீட்டில் வந்து என்ன சொன்னால், ஒரு மரம் வந்து 12 வருஷமாக காய்க்கலை. கூட வச்ச மரம் என்ன சொன்னால் பொழிஞ்சு தள்ளும். ஆமாம், வீட்டுக்கு தேவையான தேங்காய்கள் ஃபுல்லாக வந்து என்ன சொன்னால் பொழிஞ்சு தள்ளிடும். ஒரு மரம் மட்டும் என்ன சொன்னால் அண்ணாந்து பார்த்தோம்னா ஒன்றுமே இருக்காது. அதை எப்படி சரி பண்ணுவது என்ன சொல்கிறான்னா வந்து, அமாவாசை அன்னைக்கு என்ன சொல்கிறான்னா, வேலைக்காரனை கூப்பிட்டு அந்த மரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, மங்கர கொத்தா கொத்தி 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 விட்டுரு அப்படின்னாச்சு. அமாவாசை அன்னைக்கு கரெக்டாக அந்த மரத்துக்கு போய் ஒரு 2 தட்டு தட்டிட்டு என்ன சொல்கிறான்னா வந்து, கரெக்டாக வந்து என்ன சொன்னால், அவன் 8:30 வரைக்கும் நல்லா கொத்தி எடுத்து விட்டாச்சு. பாலை விட்டுருச்சு, அவ்வளோதான். அதுக்கு ஏதோ வந்து ஒரு சின்ன மைனஸ் இருந்திருக்கு. அப்போ அது பிறகு காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி மந்திரங்கள் சொல்வதால் எல்லாரும் தொழில் ஓடலை, தொழில் ஓடலை, தொழில் ஓடலை அப்படின்னு தான் சொல்லிகிட்ருக்கோம். என்னைக்காவது சரஸ்வதியை காலையில் எழுந்திரிச்ச உடனே நினச்சிருக்கோமா? நினைக்கவே மாட்டோமே. மகாலட்சுமியை மட்டும் ஐயா மகாலட்சுமி இன்றைக்கி எப்படியாச்சும் வந்துருமா. மகாலட்சுமி வரணும்னா சரஸ்வதி என்று சொல்லக்கூடிய தொழில் வரணும். அப்போ எல்லா மனிதனும் 4 விதமான பீஜா மந்திரங்களை டெய்லி சொல்லணும். டெய்லி சொல்லணும்னா என்ன சொல்லணும்னா, மொத்தம் 216 தடவை வந்து 21,600 மூச்சு, ஒரு மூச்சுக்கு வந்து மந்திரம். அப்போ வந்து என்ன சொல்லலாம்னா 216 மந்திரம் சொல்லணும். அப்போ 216 மந்திரம் அப்படின்னு சொல்லி வந்து 216 நாலால் வகுத்துக்கிடும். சரியா? 54 54. அப்போ சரஸ்வதியோடைய பீஜ மந்திரத்தை ஓம் ஐம் நம, ஓம் ஐம் நம, சாதாரணமான மந்திரம் தான். ஓம் ஐம் நம என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை 54 தடவை சொல்லிடணும். இதனால் தொழிலில் வெற்றி ஏற்படும்.
ரெகுலராக கடைப்பிடிக்கணும். எந்திரிச்சோடனே காலையில் எந்திரிச்சோடனே 6 to 7 அந்த ஓரை 6 மணிக்கு எந்திரிக்கிங்களா, இல்லை 5:30 மணிக்கு எந்திரிக்கிங்களா, எந்திரிச்சு கீழே வந்து ஒரு துண்டை விரித்து உட்காந்து விளக்கு வேண்டாம், ஒரு கழுத வேண்டாம், வடக்க பார்த்து உட்காருங்க. ஓம் ஐம் நம என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை 54 தடவை சொல்லுங்கள். அதற்கடுத்து மகாலட்சுமி மந்திரம் ஓம் ஸ்ரீம் நம. சாதாரணமாக ஸ்ரீம், ஓம் ஸ்ரீம் நம அப்படின்னா பொருளாதார வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்கும். அதற்கடுத்து என்ன சொல்கிறாருன்னா வந்து ஓம் க்ளீம் நம அப்படின்னா காரிய வெற்றி. ஓம் க்ளீம் க்ளீம் நம அப்படின்னு சொன்னால் காரிய வெற்றியை கொடுக்கும். அதற்கடுத்து ஓம் கிரீம் நம, கிரீம் நம என்று சொன்னால் பதறாத வீரம் தைரியத்தை கொடுக்கும். அப்போ எப்பயுமே சரஸ்வதி, மகாலட்சுமி, விநாயகர், துர்க்கை, துர்க்கைக்கும் காளிக்கும் இந்த மந்திரம்தான். இதை ரெகுலராக ஒரு மனிதன் வந்து 54 54 4 54 216 சொல்ல தொழில், பணம், வீரம், காரிய வெற்றி அத்தனை இவ்வளோதாங்க. ஒரு நாளைக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா 5:30 மணிக்கு எந்திங்க, 5 மணிக்கு எந்திங்க, நல்லா குளிங்க. குளித்து முடித்த உடனே உங்கள் வீட்டில் விளக்கு பொருத்துங்க. விளக்கு பொருத்திட்டு என்ன சொன்னான்னா நம்மளால் முடிஞ்ச விளக்கு பொருத்தினாலே போதும். விளக்கு பொருத்திட்டு என்ன சொன்னால் என்னத்தே இருக்குது, இருக்கிற பழமோ அல்லது அந்த நேரம் வீட்டில் வந்து ஒரு டீ போட்டால் கூட அப்படியே வந்து சூடான டீயை வந்து என்ன சொன்னால் ஒரு கப்பன் சாசரில் சாமிக்கு முன்னாடி வைங்க. உங்கள் வீட்டில் வந்து விளக்கு பொருத்திட்டு அந்த விளக்கு தான் சாமி, அந்த கப்பன் சாசரில் அப்படியே வைங்க. வச்சுட்டு இந்த 4 மந்திரத்தையும் வந்து 54 54 தடவை சொல்லி 216 தடவை சொல்லி முடிங்க. அது நீங்கள் எத்தனை நிமிஷத்துக்குள்ளே சொல்லி முடித்தாலும் சரிதான், நிதானமாக சொல்லி முடிங்க. சொல்லி முடித்து அந்த அதில் நீங்கள் வந்து என்ன சொன்னால் டீக்கு பதிலாக வந்து என்ன சொன்னால் சாதாரணமாக ஒரு ஆரஞ்சு ஜூஸோ, ஒரு லெமன் ஜூஸோ, ஒரு ஆப்பிள் ஜூஸோ, அதுவும் இறைவனுக்கு படைக்கப்படுகிற ஒன்று தான். அப்படி சொல்லிட்டு என்ன சொல்கிறான்னா அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா கோயிலுக்கு கீழுக்கு போயிட்டு வந்துடுங்க. கோயிலுக்கு கீழே போயிட்டு வந்துட்டு என்ன சொல்கிறான்னா அப்படியே வந்து அந்த ஆப்பிள் ஜூஸையோ ஆரஞ்சு ஜூஸையோ அப்படியே வெறும் வயிற்றில் நல்லா அழகாக குடிங்க. நீங்கள் வெற்றி பெற்ற மனிதராகவும் வெற்றி வாகை சூடக்கூடிய மனிதராகவும் சீக்கிரமாக வந்துடுவீங்க. இதுக்கெல்லாம் ஊர் ஊராக போய் அந்த சித்தரை பார்த்தேன், இந்த சித்தரை பார்த்தேன், எல்லா சித்தரையும் பார்த்தேன், கடைசியில் ஒரு சித்தருமே எனக்கு வேலை செய்யலை, கைவிட்டுட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதனுடைய அவல நிலையை வந்து நீங்கள் வந்து இன்னமும் உங்களுக்கே தெரியும். எவ்வளோ நம்ம போராடுறோம், ஏன் ஜெயிக்கலை அப்படின்னா எதிலுமே தொடர்ச்சியாக நில்லாத தன்மை தான் உங்களுடைய தோல்விக்கு காரணமே தவிர எதுலையுமே தொடர்ச்சியாக நிற்கணும். 2 நாளைக்கு அப்படித்தான் இருக்கும்.
இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த பருவநிலை மாறும். அதை ரொம்ப வந்து மைண்ட் அவுட்டாக வந்து என்ன சொன்னா, அது நித்தமும் வந்து நம்ம சந்தோஷமாக இருக்கணும், பணம் வேணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னால் அதுக்கு சில நடைமுறை ரகசியங்கள் இருக்குது. அது நமக்கு கிடைப்பதற்கு வந்து என்ன சொன்னால் எல்லோரும் ஆர்வத்தோடு இருக்கிறோம். இந்த எனக்கு கொடுங்க, எனக்கு கொடுங்க, எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் வந்து உன் ஜாதகத்தில் அது வாங்குவதற்கு முதல்ல விதி வேணும். அப்போ என்ன செய்யணும்? இறைவனிடம் கேட்டுக்கொண்டே இரு. இறைவனிடம் கேட்டுக்கிட்டு யார்ட்டையும் போய் சண்டை போட்டுறாது. இப்போ உடனே கேட்டேன், நான் ஒரு ஃபோன் பேசினேன், எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு சொன்னேன், அவர் வந்து நான் சொல்லிக் கொடுக்குறது இல்லைன்ட்டார் அப்படின்னா அடுத்து யூடியூப்பு கொஞ்சம் நேரம் கழிச்சு என்ன மறுநாள் திறந்து பார்த்தோம்னா ஏதாவது என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு இதுக்கு கீழே அவன் புலம்ப வேண்டியதெல்லாம் புலம்ப வேண்டியது என்ன சொல்வான்னா, இது நல்லா இல்லைம்பா. ஒருத்தர் ஒன்றும் கிடையாது. ஒருத்தன் ஏதோ வந்து ஒரு ஊர்லேருந்து பேசினா அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, எனக்கு நீங்கள் ஜாதகம் சொல்லிக் கொடுங்க, உங்கள்கிட்ட நான் படிக்கணும்னு நினைக்கிறேன். நான் எங்கப்பா சொல்லிக் கொடுங்க, நானே ஜோசியம் பார்த்துட்டு அலையிறேன் அப்படின்னு. அப்போ மன்னிச்சுக்கிடுங்க அப்படின்னு வச்சுட்டான். மறுநாள் வந்து என்ன சொன்னான்னா, குபேர புள்ளி எப்படி கண்டுபிடிப்பது அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டு அது ஒரு 2 வருஷம் ஆச்சு. அதில் 41,000 பேர் பார்த்துருக்கான். இது நல்லாவே இல்லை, வளவள கொலவளன்னு என்று பேசியிருக்கிறார் அப்படிங்க. ஏன் மூதேவி, 40,000 பேர் பார்த்த வீடியோவை ஒரு மூதேவி போய் வந்து வளவள கொலவளன்னு பேசியிருக்காருன்னு ஏன் எழுதுறியே? 40,000 பேர் வந்து கோணப்பயலாடா. என்னுடைய வீடியோ ஒரு விஷயம் சொல்கிறேன். ETC தமிழில் நான் பேசின ஒரு வீடியோ திருவாதிரை நட்சத்திரத்திற்கு நான் பேசினேன். 20 நிமிஷம், 2,05,000 பேர் பார்த்துருக்கோம். சாதாரணமாக பேசலை. நீங்கள் அதை வேணால் ETC Tamil அப்படின்னு போட்டு கொஞ்ச நாள் என்னை வந்து அவர் நான் எடுக்க சார் கொஞ்சம் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னார். நான் போனேன். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் சேனலில் அவர் தான் காசு வாங்கிக்கிடுவார், எல்லாம் செஞ்சுக்கிடுவார். அவருக்கு நான் பேசினா காசு கொடுக்கணும் அப்படிங்க. போடா வெண்ண, நான் பேசுகிறதுக்கு நீ எனக்கு காசு கொடுக்கணும். சரி, ஒரு வளர்ந்து வர்ற பையனாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு நான் என்ன சொன்னேன், நான் சரிப்பா நான் வந்து வாரத்தில் 2 வீடியோவோ ஏதோ உனக்கு பேசுகிறேன் அப்படின்னு சொன்னோம்னா அவர் ஏட்ட காசு தருவாக்கார். அந்த ETC தமிழில் திருவாதிரை நட்சத்திரத்தை பற்றி நான் பேசினேன். 2,05,000 பேர் பார்த்துருக்கான். இப்போ வேணாலும் அந்த வீடியோ ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதில் பேச்சு வந்து அவ்வளோ அருமையாக பேசியிருப்பேன். இப்போ என்னுடைய வீடியோக்கள் வந்து என்ன சொன்னால் அதில் கொஞ்சம் இருக்குது. ஏன்னா பாவி அதை கொஞ்சம் கூடுறா, நான் வந்து என் வீடியோவில் போட்டு விட்றேன் அப்படின்னு சொன்னோம்னா அவன் தரமாட்டேங்க. எப்படி பாருங்க, இப்படியெல்லாம் இருந்தால் வந்து அவன்கிட்ட போய் எப்படி பேச முடியும்? அப்போ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணணுன்னா என்ன சொல்கிறான்னா, அறிவு சார்ந்த கமெண்ட்டாக இருக்கணும். என்கிட்ட நேராக பேசுங்க. ஒரு 5 நிமிஷம் ஐயா, இந்த மாதிரி சொல்லியிருக்கீங்க அப்படின்னா என்னிடம் தவறு இருந்தால் என்ன சார் அதுக்கு விளக்கம் சொல்கிறதுக்கு ரெடியாக இருப்பேன். நீ உனக்கு விளக்கம் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து எதுக்கு தான் கேட்கக்கூடாது, உனக்கு வந்து என்னத்துக்கெல்லாம் விளக்கம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே அப்படியெல்லாம் பேசுவதற்கெல்லாம் ரெடியாக இல்லை. நான் படிக்கின்ற காலத்தில் இன்றைக்கி விஐபி ஜோதிடராக இருக்கிறவன்ட்டெல்லாம் எத்தனை தடவை ட்ரை பண்ணியிருப்பேன், ஒருத்தன் கூட எடுக்க மாட்டான். அவனுக்கு உதவியாளர் இருக்கிற ஐயா வேலையில் இருக்காங்க அப்படிமா. அப்போ தான் நினச்சேன், உங்கள்கிட்ட எவன்ட்டையுமே சந்தேகம் கேட்காம எவன் இல்லாமல் படித்து வந்தேன் சார், எனக்கு தனியாக சேனல் ஓப்பன் பண்ணி என்னிடம் வந்து மக்கள் பின்தொடர்ந்து வருகிற மாதிரி செய்வேன் அப்படிங்கிற சேலஞ்ச். அதனால தான் எந்த பெரிய விவிஐபி வந்து நடத்துகிற கூட்டத்துக்கு நான்லாம் போக மாட்டேன். எதுக்கு அவன்கிட்ட போயிட்டு என்ன சொன்னேன், அவனுக்கு 5000 ஓவா கொடுக்கணுமா, பிறகு அதை செய்யணும்பா இதை செய்யணுமா, இந்த செலவை நீ ஏற்றுக்கணும். ஏன் அப்படி வந்து பிரபலமாகணுங்கிற அவசியமே கிடையாது. நமக்குன்னு ஒரு சேனல் இருக்குது, நம்ம சேனலில் நம்ம பேசுவோம். நமக்குன்னு ஒரு கஸ்டமர் இருக்கான், அவன்கிட்ட நம்ம போய் கேட்க போகிறது கிடையாது. எனக்கு 10 ரூபா கொடுன்னு கேட்டால் தானே, நம்மகிட்ட மக்கள்கிட்ட கேட்கக்கூடாது. என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தால் மட்டும்தான் காசு கேட்பேன், பரிகாரம் பார்த்தா காசு கேட்பேன். அது என்னுடைய உரிமை. ஏன் எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, எனக்குன்னு ஒரு சாமிக்கு கோயிலுக்கு வந்து என்ன சொல்கிறேன், நான் தர்மம் பண்ண வேண்டியது நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறேன். அதுக்கு வந்து வருகின்ற வருமானத்தில் வந்து இத்தனை பெர்சன்டேஜ் கரெக்டாக கொடுத்துட்டே இருக்கேன், அதை நான் செஞ்சுட்டே இருக்கேன். அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, ஜோதிடம் என்பது யாருக்கும் வணங்காத ஒரு முடி. நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். மேலும் ரொம்ப வேகமாக வந்தான் என்று சொன்னால் அவனுடைய தலையெழுத்து வந்து அவன் பேர் எழுத்துல இருக்கு. எல்லாரும் நினைப்பாங்க என்ன சொன்னாங்கன்னா, நம்ம நம்பரில் தானே பேசிடுறோம் அப்படின்னு. கடைசி உன் நம்பரில் 3 நம்பர் இருக்கு பார்த்தியா, அதான் உன் தலையெழுத்து. கடைசி 3 நம்பர் உன் தலையெழுத்து. உன் டேட் ஆஃப் பர்த் வேண்டாம், உன் பேர் வேண்டாம், உன் காலர் ஐடியில் வர்றது நீ பொய்யாத்தான் பேர் வச்சுருப்ப. உன் ஃபோனில் வர்ற நம்பரில் கடைசி 3 நம்பர் எனக்கு போதும். சேட்டை பண்ணேன்னா வீழ்த்தி எடுத்துக்கிட்டு போயிட்டே இருப்பேன், ஒன்றும் பண்ண மாட்டேன். நீ அதுக்கு பிறகு வந்து என்ன சொல்கிறான்னா, எங்கே போனாலும் அதுக்கு பரிகாரம்லாம் கிடையாது. அதனால் அந்த மாதிரி மக்கள்லாம் நிறைய பேர் தலையெடுக்கலை, நிறைய பேருடைய வாழெல்லாம் ஒட்ட நறுக்கிட்டேன். ஏன்ட்டெல்லாம் வாழெல்லாம் ஆட்டம் நான்லாம் விடலாம் மாட்டேன். எதுக்கு விடணும்? அதுக்கு மக்கள், பொதுமக்கள் சொல்லக்கூடிய சார் பப்ளிக்கு வந்தால் அப்படித்தான். பப்ளிக் வந்தால் என் பொட்டாட்டியை கைப்பிடிச்சு இழுத்தா நான் வந்து பப்ளிக்கில் கூட்டு போனேன் சார், கைப்பிடிச்சு தெரியாமல் இருந்தேன், கையை துண்டாக வெட்டிடுவேன். கல்வி என்பது என்னுடைய உயிர், என்னுடைய உடைமை. இதை எவன் வந்து என்ன சொன்னான் பல்லு போட்டு பேசுறதுக்குள்ள உரிமை கிடையாது. ஆமாம், அவ்வளோ உரிமை இல்லாததா கல்வி. பப்ளிக் வந்துட்டானே நம்ம அரசியலில் போய் எவன்கிட்ட சம்பாதிச்சோமா, இல்லை வந்து எவன்கிட்ட வந்து என்ன சொன்ன என் வீட்லேயும் கொள்ளையடிச்சோமா, எதுவுமே கிடையாது. நம்மளால் முடிந்தது. இந்த பாருங்கள், இந்த வேலையை முடிச்சுட்டு வீடுக்கு போகிற நேரத்தில் இந்த வீடியோக்களை ப்ரிப்பேர் பண்ணுவதற்கு எவ்வளோ நேரம் ஆகும், இதை தெளிவாக பேசுகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்.
இதெல்லாம் நீங்கள் சிந்தனை பண்ணி பார்க்கணும். நம்மளும் இப்படி பேசணுங்கிற ஆர்வம் கண்டிப்பாக வரணும். யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுங்கள், நல்லா பேசுங்க. உங்களுக்கு வந்து ஒரு 10 பேர் வந்து லைக் போடட்டும், லைக் போடலைனாலும் பார்க்கட்டும், உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணட்டும். அந்த மாதிரி வரணுங்கிற ஆசைப்படுங்க. அதனால் பப்ளிக்கில் வந்தால் கமெண்ட் பண்ணுவோம், அப்படி பண்ணுவோம், இப்படி பண்ணுவோம் அப்படின்னா, நான் வீடியோவை என்கிட்ட எத்தனை பேர் கேட்டுக்கோங்க, உங்கள் வீடியோ போட்டு எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்கள் வந்து அதுக்கு வந்து பக்கத்தில் வந்து சைடில் வந்து இதெல்லாம் வச்சு அப்படி வச்சு இப்படி வச்சு பூ வச்சு பொட்டு வச்சு உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா போடுறோம் அப்படிமா. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எங்கள் வீடியோவை நாங்களே போட்டுக்கிறோம். எங்கள் வீட்டுக்கு வாழ வந்தவளை வந்து நாங்கள் வந்து தான் பராமரிக்கணும், நீங்கள் வந்து பராமரித்து என்ன செய்யுதுன்னா சினிமாவா அப்படின்ற எத்தனை பேர். அதனால் கல்வி என்பது கொடுக்கின்ற வரை தான் கொடுக்கலாம். அதே மாதிரி ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா, நிறைய பேர் திருந்தாதவங்க நிறைய பேர் இருக்காங்க, திருந்திக்கிடட்டும். நிறைய மக்கள் வந்து நல்லா இருக்கணும்னா பணிவு வேணும், ஒழுக்கம் வேணும், அறிவு சார்ந்த பெரியோரை கனம் பண்ணணும். பண்ணிங்கன்னா நல்லா இருப்பீங்க, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி எல்லோரும் நல்லா இருக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.